தான் இருக்கும். போய் கடையில பால் வாங்கிட்டு வர்றது கூட முடியாது. அவ்வளவு கூட்டம் இங்க வரப்போகுது, கோடிக்கணக்கில் வரப்போறாங்க. இப்ப பிரயாகராஜ் கிட்டத்தட்ட 60 கோடி பேருக்கு மேல போய் அந்த பிரயாகராஜால குளிச்சுட்டு வந்திருக்காங்க. நாட்டினுடைய மக்கள் தொகை 145 கோடி, 60 கோடி பேர் ஒரு நகரத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எதுக்கு? ஆன்மீகம். எந்த நோட்டீஸ் கிடையாது, எந்த விளம்பரம் கிடையாது, ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிட்டு போவதுக்கான எந்த அமைப்பும் கிடையாது. தானாகவே அந்த பிரயாகராஜால போய் கும்பமேளாவில குளித்துட்டு வரக்கூடிய காட்சியை நாம் கண்டிருக்கோம். திருச்செந்தூர்ல சாமி கும்பிடுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா? நான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய நம்ம ஆட்களை கூப்பிட்டு இந்த மாதிரி வராங்க, ஏதாவது தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னா, ஜி திருச்செந்தூர் கோவில் மட்டும் எங்கள்கிட்ட சொல்லாதீங்க, ஏன்னா நாங்களே சாமி கும்பிட முடியல, அவ்வளவு கூட்டம் வருது. அப்ப எல்லா இடமுமே பக்தி இருக்கான்னு கேட்டா பக்தி முக்தி எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். அந்த பக்தி எப்படிப்பட்ட பக்தியாக இருக்கிறது அப்படின்னா, விழிப்புணர்வு இல்லாத சுயநல பக்தியாக இருக்கிறது. இப்ப இந்த ஹிந்து சங்கமம் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, பக்தி இருக்கு, அதுல விழிப்புணர்வு இருக்கானா இல்ல. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற முடியல, இது எல்லாத்துக்குமே தெரியும். நீதி அரசர் வழங்கிய உத்தரவை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு மாநிலத்துல நம்ம இருக்கிறோம். அங்க நம்ம ஆட்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆலயத்தினுடைய தீபத்தை எப்படியாவது ஏற்ற முடியாதா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. சார் கொஞ்சம் தள்ளுங்க சார், நாங்க கிரிவலம் போய்கிட்டு இருக்கோம். நம்ம பக்தர் கூட்டமா கொஞ்சம் தள்ளுங்க, நான் போயிட்டு வரேன். இப்ப இங்க கத்துறது யாரு, அங்க சாமி கும்பிடுறது யாரு அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு சந்தேகம். இவன் எதுக்கு கத்துறான், அவன் எதுக்கு சுத்துறான், ரெண்டுமே புரிய மாட்டேங்குது. அப்ப ஹிந்து சங்கமத்துல நாம எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஹிந்துக்கள் பக்தி இருக்கிறது, அது முக்தி வேற இருக்கிறது, ஆனால் விழிப்புணர்வாகவும் இல்லை, சுயநலமற்றதாகவும் இல்லை, சமுதாய சிந்தனையோடையதும் அல்ல. என் கடன் பிரச்சனை எப்படியாவது தீந்துடணும் முருகா, என் பையனுக்கு எப்படியாவது வேலை கிடைச்சிடணும் முருகா, அதுக்காக நான் அலகு குத்தி மொட்டை அடிச்சு காவடி எடுத்து எங்க வீட்டுல இருந்தே நடந்து வரேன் முருகா, இப்படி தன்னுடைய மனு கொடுத்து ரெக்கமெண்டேஷனுக்கு போற மாதிரி கோயிலுக்கு போகிற சூழ்நிலை தான் இருக்குது. இப்ப கூட வருவாங்க கேரளால இருந்து, இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில்ல வந்து நின்றுட்டு கூப்பிடுவோம், உள்ள போகவே முடியல, ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நம்ம என்ன செய்ய, அன்பர்கள் இருக்கிறதுனால சொல்லுவோம், கொண்டு போய் உள்ள அப்படி ஆலயத்துல போய் சாமி கும்பிடுறதுக்கு எனக்கு ரெக்கமெண்டேஷன் தேவை. அந்த ரெக்கமெண்டேஷன் எதுக்கு அப்படின்னா, கடவுளையே ரெக்கமெண்டேஷன் தான் கூப்பிடுறதுக்கு. சாமி எனக்கு இதை செஞ்சு கொடுத்துருங்க, அப்படி செஞ்சு கொடுத்தேன் நான் உங்களை அதை செஞ்சிடறேன். அப்ப இந்த பக்தி என்பது சுயநலமற்ற பக்தியாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சிந்தனை செய்யக்கூடிய நேரத்துல நாம இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உதாரணத்துக்கு இங்க நாச்சியார் கோவில் இருக்கு. நாச்சியார் கோவில்ல ஒரு குளம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்காங்க, நம்முடைய எல்லா ஆலயத்துக்கும் குளம் உண்டு. kumbakonam நகரை சுற்றி பல ஆலயங்கள் இருக்கு. பல ஆலயங்களுக்கும் பல்வேறு விதமான தெப்ப குளங்கள்லாம் இருந்திருக்கு. இன்னைக்கு பல இல்ல. ஒருத்தர் கூட வழக்கு தொடுத்திருக்காரு, இந்த குளத்தை எல்லாம் எனக்கு மீட்டு கொடுங்க, கிணத்தை காணுங்கிற கதை வந்து காமெடிக்கு பார்த்த மாதிரி இல்ல, எனக்கு ரியலா. இங்க வந்து பார்த்தா அரசாங்கமே வந்து அந்த குளத்துக்கு பக்கத்துல அழகான டாய்லெட்டை கட்டியிருக்காங்க. அப்ப குளம் அழகு இல்லையா? அது கெட்டதுனால அழகு இல்லை. இப்ப டாய்லெட் அழகா இருக்கு. கெட்டதுனால என்ன சௌரியம் அப்படின்னா, அங்க போகக்கூடிய சாக்கடை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த குளத்துல விட்டாங்க. ஒரு தெப்ப குளம் போறேன், அந்த குளத்துல என்ன இருந்தா எனக்கு என்ன, இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தால் ஹிந்து சமுதாயத்தினுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துல. ரெண்டாவது, இந்த பக்தி விபூதி எல்லாம் அடிச்சுட்டு வந்தாச்சுன்னா நம்மளே கூப்பிடுவான், என்ன மாப்பிள்ள பக்தி பலமா இருக்க நீ. ஒரு குள்ளா போட்டு போகக்கூடிய ஒரு முஸ்லீம்.